ரூபா.
தொண்ணூத்தெட்டு ரூபா தான் செட்டே உங்களுக்கு.
தொண்ணூற்றி எட்டு ரூபா செட்டு தொண்ணூற்றி எட்டு ரூபா தான்.
தொண்ணூத்தெட்டு ரூபா தான், பார்த்துக்கோங்க.
இதோட கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம்
ஆமாங்க, டூ இயர்ஸ்லேருந்து எயிட் இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குற மாதிரி இருக்குங்க.
ஓகேங்க சார்.
ஆமாங்க மேடம். இது கலர்ஸ் அதே மாதிரி என்ன கலர்ஸ் நம்ம கைக்கு வச்சிருக்கிறோமோ அதே கலர் இங்கே பேண்ட் வந்துருங்க.
பேண்ட் வந்து
பேண்ட் அழகா
பேண்ட் வந்துடும்
ஓ கான்ட்ராஸ்ட் கலர்.
இருக்கும்,
அந்த மாதிரி கையில் கலர் பேண்ட் வந்துடுறதுனால நமக்கு பார்க்க இன்னும் லுக்காக இருக்கும்.
லுக்கா இருக்கும்.
ஓகே மேடம், இப்போ கிட்ஸ் பார்த்துட்டோம். இது வந்தீங்கன்னா பைஜாமா செட்டுன்னு சொல்லுவோம்.
சரிங்க.
சரிங்க சார்.
லேடிஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஆமாங்க மேடம், எயிட்டி இயர்லேருந்து ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இதெல்லாம்.
ஓகேங்க சார்.
செட்டாக வந்துட்டு இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா one forty five average rate.
அவ்வளோதான், ஒன் ஃபார்ட்டி five.
நம்ம S, M, L, X L நாலு சைஸ் வருங்க. எட்டு வயசுலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துக்கலாம். நாலு சைஸுமே செட்டாகவே எடுத்துக்கலாங்க. ஒரு கட்டுக்கு பத்து பத்து பீஸ் வரும்.
ஓகேங்க சார்.
இல்லை நமக்கு இன்னும் எனக்கு கம்மியாக இருந்தால் போதும் சேல்ஸ் பண்ணிட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னா ஃபைவ் ஃபைவ் பீஸ் கூட அவங்க தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார்.
ஆமாங்க மேடம். இதுலேயே வந்து நமக்கு டாப் லேடிஸ் டாப்புங்களும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
நிறைய டிசைன் டாப்புங்க, கோட்டு மாடலில் வரும்.
வெஸ்டர்ன் டைப்பில் வருது.
ஆமாங்க மேடம். இது எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸுங்க. மூணு சைஸ் வரும்போது நமக்கு ஒரு சைஸுக்கு பத்து பத்து கலருங்க.
ஓகே.
இது முப்பது பீஸ் வருங்க, தொண்ணூற்றி எட்டு ரூபா தான்.
அவ்வளோதான்.
இதுலேயே இன்னொரு டைப்பும் இருக்குங்க. ரெண்டு டைம் பண்ணுறோம் இதுலேயே அந்த மாதிரிங்க.
காலர் மாதிரி கொஞ்சம் வர மாதிரி.
இது வந்து சிம்பிளாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வரும். இது வந்து ஆஃப் கலர் கோட் மாடல் வருங்க. இந்த மாதிரி வரும்.
ஓகே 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 சார்.
ரெண்டு மாடல், ரெண்டு மாடலுமே தொண்ணூற்றி எட்டு ரூபாங்க.
அவ்வளோதான்.
லேடிஸ் ஆமாங்க, ரெண்டு மாடல் இருக்குது.
ம்
ஓகே.
அதில் வந்து பிளைன் டாப்புக்கு இருக்குங்க. இது எண்பது ரூபாங்க. கொஞ்சம் சைஸஸ் ஓவர் சைஸில் வரும்.
டிஷர்ட்லாம் எண்பது ரூபா. ம் ம்
ஆமாங்க, X L, double X L, three X L அந்த மாதிரி வரும். ஓவர் சைஸ் வரும். இது எண்பது ரூபாங்க.
ஜஸ்ட் எண்பது ரூபா தான்.
ஆமாம், எண்பது ரூபா தான் மேடம். அதுலேயே டிசைன் கலர்ஸ் எல்லாமே நல்லா பத்து பத்து கலர்ஸ் மேடம்.
கலர்ஸ் எல்லாமே இருக்குது அதில்.
கம்பல்சரி எல்லாத்துலேயும் இப்போ டாப் எல்லாமே வந்து பத்து பத்து கொடுத்தா தான் அவங்களுக்கு கொஞ்சம் எடுக்க என்னென்ன கலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணுவாங்க அந்த மாதிரி.
ஓகே ஓகே, கண்டிப்பாக இருக்குங்க சார்.
இது வந்து எழுபத்தி எட்டு ரூபாங்க. இதுலேயுமே பத்து கலர்ஸ் வந்துடும், டிசைனோட வந்துருங்க.
டிசைன்லாம் கொஞ்சம் மாறி மாறி அழகா இருக்கு.
ஆமாங்க மேடம். வேறு வேற இதில் மாறி மாறி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறாங்க டிசைனாகவே.
ஓ சூப்பராக இருக்கு.
இன்னும் நம்ம டிசைன்ஸ் லேடிஸ் டாப்லேயும் நிறைய இருக்குது.
ம் கண்டிப்பாங்க சார்.
நம்ம அடுத்தடுத்த கலெக்ஷன்களை பார்க்கலாம் நம்ம ஒன்று. ஓகேங்க மேடம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மென்ஸ் பேண்ட்டு, கிட்ஸ் பேண்ட்லாம் இருக்குங்க. அதை காமி பார்க்கலாம் நம்ம.
ஆ ஓகேங்க சார்.
ஓகேங்க மேடம். இது வந்து கிட்ஸ் பேண்ட்டுங்க. கிட்ஸ் டூ வே லைக்ரோ சொல்லுவோம். Twenty two, twenty four, twenty six, twenty eight லென்த்துங்க. இது ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா நாலு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் கொடுக்க முடியும்.
சரிங்க. ஓகே ஓகே, ஐம்பத்தெட்டு ரூபா தான்.
அங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு ரூபா தாங்க. ஐம்பத்தெட்டு ரூபா தான். ஒரு கட்டுக்கு இருபது பீஸுங்க. பண்டலாவே அப்படி எடுத்துக்கலாம். இதெல்லாமே ஹோல்சேலில் தான்.
சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே சூப்பர் பால் இருக்குங்க.
ம்
சூப்பர் பால் வந்து இது அறுபத்தெட்டு ரூபா தாங்க. நாலு சைஸ் வந்துடும். அறுபத்தெட்டு ரூபா. இது ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் கொடுக்க முடியும். இதே வந்து எட்டு வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும், பதினாலு வயசு ஆ ஃபுல் பேண்ட் இது பதினாலு வயசு வரைக்கும் கொடுத்தலாங்க.
ஃபுல் பேண்ட்டு
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா.
எழுபது ரூபா, பத்து ரூபா டிஃப்ரென்ஸ்.
இது அறுபது ரூபாய், இது எழுபது ரூபாய்ங்க. பத்து ரூபாய் டிஃப்ரெண்ட் அவ்வளோதாங்க. ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் ஷார்ட்ஸுகள் இருக்குதுங்க நம்மகிட்ட. ஆமாங்க மேடம். இது கிரிண்டால் ஷார்ட்ஸுங்க. இது four X L size.
ஓகேங்க sir. Ah செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
Four X L size நமக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாய்ங்க. ஆமாங்க மேடம்.
ஜிப்போடே வந்துடுது.
டபுள் சைடு ஜிப்போட வந்துருங்க மேடம்.
பூமாவோட தாங்க சார்.
பிரிண்டோட நம்ம பூமா, அடிதாஸ், நைக் இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பிரிண்ட் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
அதுலேயே வந்து என்எஸ் லைக்ரோவில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
என்எஸ்ல X L, double X L, three X L மூணு சைஸ் வந்துருங்க.
ஓ இந்த மாதிரி
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு ரூபா.
எழுபத்தாறு ரூபா தான்.
எழுபத்தி ஆறு ரூபா.
ரெண்டு பக்கம் பாக்கெட்டும் வந்துடும்.
ரெண்டு பக்கம் பாக்கெட்டோட வந்துருங்க. எல்லாமே பூமா, அந்த அடிதாஸ், நைக் அந்த மாதிரி பிரிண்ட் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். மூணு பட்டன் நெட் ஃபோல்டிங் வருங்க. இது பாப்கார்ன் ஷார்ட்ஸுங்க.
ம்
பாப்கார்ன் ஷார்ட்ஸ் வந்து X L, double X L, three X L.
பாப்கார்ன்லேயே shorts வந்துருச்சுங்க.
ஆமாம், எல்லாமே ட்ரெண்டிங்காக தான் போயிட்டு இருக்குது.
ஆமாங்க மேடம். ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. நம்ம X L, double X L, three X L மூணு சைஸ் வந்துடும் மேடம். அதோட ஆவரேஜ் ரேட் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு ரூபாய்ங்க.
ஓகேங்க சார்.
மூணு சைஸ்லேயே வந்துடும்.
ம்
சைஸுக்கு பத்து பத்து பீஸ் கட்டி வச்சிருக்கோம். அவங்க எவ்வளோ பீஸ் வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ஓகேங்க சார்.
ஆமாங்க மேடம். சரி, அடுத்து லைக்ரோ இருக்குங்க. அறு ஆமாங்க மேடம்.
நம்மக்கிட்ட எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம்.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தான் சின்ன சின்ன மினிமம் குவான்டிட்டின்னு பண்ணி வச்சிருப்போம்.
ஃபேப்ரிக்
அவங்க கால் பண்ணி கேட்டுட்டு வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு திரும்ப நம்ம கால் பண்ண இன்னும் நேரில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா கலெக்ஷன் அதிகமாக பார்த்துட்டு என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம சொல்லிடுவோம்.
பார்த்து எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
அது மாதிரி அவங்க பார்த்து பார்த்து பர்ச்சேஸ்.
ஓகே.
இதோட ரேட்டு எழுபத்தி எட்டு ரூபாங்க.
ம்
எழுபத்தி எட்டு ரூபாய் சைடில் டிசைன் கொடுத்துருவோம். அந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயே இதுலேயே மூணு சைஸ் வந்துருங்க.
ம்
X L, double X L, three X L மூணு சைஸ் வந்து ஆவரேஜ் எழுபத்தெட்டுங்க. அப்புறம் அது பேண்ட் பார்க்கலாங்களா?
ஓகேங்க சார். ஆ பார்க்கலாங்க சார்.
ஓகேங்க மேடம்.
இது காட்டன் பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ட்ராக் பேண்ட்.
காட்டன் பேண்ட்டில் ஒரு ஐட்டம் மட்டும் பண்ணுறோம்.
சரிங்க. ம்.
அதிகமாக வந்து ட்ரெண்டிங்கில் இப்போ தான் பாலிஸ்டர் அதிகமாக கேட்குறாங்க இந்த காட்டனை விட. இது காட்டனில் வந்து எழு இது எழுபத்தி ஒரு ரூபா மேடம்.
செவன்ட்டி ஒன்.
செவன்ட்டி ஒன்று தான், எழுபத்தி ஒரு ரூபா தான். பத்து பீஸ் வந்துருங்க. பத்து கலர் பத்து பீஸ் வந்துடும்.
ஓகேங்க சார். பத்து கலர் பத்து பீஸ்.
பத்து பீஸ் வந்துருங்க.
ஓகே.
இது வந்து செவன்ட்டி ருபீஸுங்க, எழுபது ரூபா இதோட.
எழுபது ரூபா.
இது டவர் வரும், இதில் கப்பு வந்துருங்க அந்த மாதிரி.
சரிங்க சார்.
ஆமாங்க மேடம், ரெண்டும் ரெண்டு டைப்புங்க.
ஓகே.
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து மூணு பட்டை நெட் ஃபோல்டிங் பண்ணுறாங்க.
ம்.
மூணு பட்டை நெட் ஃபோல்டிங். இது வந்து உங்களுக்கு எண்பது ரூபாங்க.
எண்பது ரூபா.
எண்பது ரூபா. இந்த நெட் ஃபோல்டிங் ஃபுல்லாக வரதுனால
ம்.
இந்த மூணு இதில் மூணு பட்டன் பட்டைங்க.
மூணு பட்டைன்னு சொல்லுவாங்க மேடம். ஆமாங்க மேடம். இதில் எனக்கு ஆமாங்க கம்பல்சரி பாக்கெட் வந்துருங்க மேடம்.
எல்லாத்துலேயுமே பாக்கெட் வந்துருதுங்க சார். ஓகே சார்.
அடுத்து டூ வே லைக்ரோவில் நெட் ஃபோல்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. X L X L double X L three X L நாலு சைஸ் வந்துருங்க.
சரிங்க.
நாலு சைஸும் இந்த ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி அஞ்சு ரூபா தாங்க.
ஓ,
நூற்றி அஞ்சு ரூபா தாங்க.
நூற்றி அஞ்சு ரூபா தான்.
எல்லாமே நம்மக்கிட்ட கம்மி ஏங்க சார்?
கம்மி ரேட்டு கம்மி தாங்க மேடம். ஹோல்சேல் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கனால. இது வந்து நைன்ட்டி த்ரீங்க.
ம்.
Ninety three L X L double X L three X L நாலு சைஸ் வந்துடும். அடுத்து பாப்கார்ன் ஃபேப்ரிக் இருக்குது, என்எஸ் லைக்ரோ இருக்குது, கிரிண்டல் இருக்குது, டூ வே லைக்ரோ இருக்குது, எல்லாமே இருக்குது மேடம் நமக்கு
எல்லாம் இருக்கு.
நீங்கள் ஷா
எல்லாமே.
எல்லாமே இருக்கு.
ஆமாம், நிறைய மிலிட்ரி லைக்ரோ இருக்குது.
நம்ம யூனிட்டுக்கு நேராக வந்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க.
கண்டிப்பாக நேராக வரலாம். நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இன்னும் கலெக்ஷன் நிறையா இருக்குது, பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க, நிறைய இருக்குங்க.
ஆமாங்க மேடம்.
இது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க.
யூஸ்ஃபுல்லான ஒரு
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து நமக்கு ஓனாக சொந்தமாக பண்ணுறதுனால எவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்க முடியுமோ கம்மியான ரேட்டில் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க, தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார்.
மார்ச் டி ஷர்ட்டுங்க.
ஓ, சூப்பராக இருக்குங்க சார்.
ஆமாங்க. கலர்ஸ் அந்த மாதிரி கலர்ஸோட கொடுத்துட்ருக்கோம், வேறு வேறு கலர்.
வித் காலரோட கொடுக்குறீங்க.
ஆமாங்க மேடம். காலர் ப்ளஸ் இதோட இருக்கும். பிரிண்ட்டும் நம்ம பிரிண்டும் பண்ணி கொடுத்துட்றோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா தாங்க.
நூற்றி பதினஞ்சு.
பதினஞ்சு
நூற்றி நூற்றி பதினஞ்சு ரூபாய் காலர் மேடம்.
இது என்ன ஃபேப்ரிக்குங்க சார் இது?
இது மார்ஸ் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க.
Okay okay.
Mars fabric. இதுலேயே மார்ஸ் ஃபேப்ரிக்லேயே வந்து நம்ம பிளைனும் வந்துட்டு இருக்குங்க. பிளைனும் வந்து பாக்கெட் கொடுப்போம்.
ம்.
இது வந்து டிசைன்ஸ்க்கு வந்து பாக்கெட் வராதுங்க. பிளைன்ஸ் வரும்போது நமக்கு பாக்கெட் கேட்பாங்க,
சரிங்க சார்.
பாக்கெட் கொடுத்துருவோம்.
அதனால பாக்கெட்டோட கொடுத்துருவோம். இது நமக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா தான்.
ஓகேங்க சார்.
ஆமாங்க, நூற்றி பதினஞ்சு ரூபா தான். மார்ஸ் இருக்குது. அடுத்து வந்து டைப் செக்குடு டைப்பில் டிஷர்ட்டுகள் இருக்குது.
ஓகேங்க,
ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவரேஜாக M L X L double X L ஆவரேஜாக இருக்குன்னு எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
எண்பத்தஞ்சு ரூபா.
எண்பத்தஞ்சு ரூபா தாங்க. பத்து கலர் பத்து பீஸ் வந்துருங்க.
ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கு மேடம், ஸ்மூத்தாக இருக்கும் நமக்கு.
ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஆமாங்க மேடம், எண்பத்தி அஞ்சு ரூபா தான்.
ரெகுலர் யூஸ்க்கு சூப்பராக இருக்கு
கண்டிப்பாக மேடம், அதிகமாக நம்ம சேல்ஸ் ஆகும். இதே காட்டனில் வந்து நம்ம கேட்குறாங்க, காட்டனில் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆவரேஜாக எண்பத்தி ஆறு ரூபா.
காட்டன் எண்பத்தாறு ரூபா.
காட்டன் எண்பத்தி ஆறு ரூபா.
சார். ரொம்ப கம்மி ஏங்க சார்?
இது சர்ப்ளஸில் எடுத்து பண்ணுறாங்க மேடம். ஆமாங்க மேடம்.
எல்லாம்
அந்த
சூப்பராக இருக்கு.
முந்நூற்றம்பது ரூபா இல்லை ரீட்டைல்லாம் முந்நூறுரூவா நானூறுரூவா வரைக்குமே சேல் பண்ணுறாங்க பண்றாங்க.
கலர் செலெக்ஷன் பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக மேடம் தாராளமாக நல்லா பண்ணுறாங்க. ஓகே ஓகே. நமக்கு வந்து எண்பத்தி ஆறு ரூபா தாங்க ஹோல்சேலில்.
Super sir.
L X L double X L மூணு சைஸ் வந்துருங்க. ஆவரேஜாக இந்த அப்படியே நம்ம கலர்ஸோட இங்கே இருக்குங்க.
Okay okay.
எல்லாமே பேக்கிங்கோட, பேக்கிங் எல்லாம் எதுவுமே நம்மகிட்ட வராதுங்க மேடம்.
பட்டுக்கு எத்தனை பீஸ் வருங்க சார்?
சைஸுக்கு பத்து பீஸ் தான்.
ஒவ்வொரு
பத்து பீஸ் வரும்.
சைஸ் பத்து பத்து பீஸ் தான்.
சைஸு பத்து பத்து பீஸ்.
அவங்க அப்படியே ஹோல்சேலில் மொத்தமாக எடுத்துக்கலாம்.
ஓகே
இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் வந்துடும் மேடம்.
ஓகே,
சரிங்க சார்.
ஆமாங்க மேடம். ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் மேடம். இப்போ எல்லாமே பேக்கிங் பண்ணி தான் கம்பல்சரி பேக்கிங்கில் தான் வச்சிருப்போம்.
ரெடியாக இருக்கு ஏங்க sir? Ready to stock.
கண்டிப்பாக ரெடி ஸ்டாக் இருக்கும். ரெடி ஸ்டாக் இருக்கிறது மட்டும் தான் நம்ம கேட்லாக்ல வச்சிருப்போம். ரெடி ஸ்டாக் இல்லை எல்லாம் ஸ்டாக் ஸ்டாக் ஒரு சில ஐட்டம்ஸ் காலியாச்சு அப்படின்னாக்கா அதை ஆன்லைன்லேருந்து லாக் பண்ணி வச்சிருவோம்.
சரிங்க.
Okay
அவங்க purchase பண்ண முடியாது, அதுவும் அவங்களுக்கு ஷோ ஆகாது.
Okay okay okay
லாக் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா அவங்களுக்கு முடிஞ்சிடும். அது ஆர்டர் இருக்கு ஸ்டாக் இருக்குன்னா அதில் ஆன்லைன் பண்ணி வச்சிருவோம். இது எல்லாமே ரெடி ஸ்டாக்குங்க.
okay.
இங்கே இருக்கிறது உள்ளேயும் போயிட்டு இருக்கு.
so ஹெவியாக இருக்குங்க.
உள்ள பண்டல் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க.
ஆ சார், அப்போ நம்ம மேனுஃபேக்சர் அந்த யூனிட் பார்க்கலாமா?
உள்ளேயும் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. யூனிட் பார்த்துடலாமா
பார்க்கலாம் மேடம். உள்ளதான் நமக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
வாங்க வாங்க சார் பார்க்கலாம்.
பேக் ஓகே மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்எஸ் லைக்ரோங்க. என்எஸ் லைக்ரோன்னு பாய்ஸ் பசங்களுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
சார்? நம்ம யூனிட்ல
சரிங்க சார்.
இன்னும் ஃபினிஷிங் டே பேக்கிங் வெயிட்டிங் இருக்குது.
ரெடி பேக்கிங்க்கு ரெடியா இருக்கு.
ஆமாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பேக்கிங் பண்ணணும்.
ஓகேங்க
ஓ
நல்லா பாய்ஸ் பசங்களுக்கு அடுத்த அப்டேட் உங்களுக்கு உள்ள வந்துருங்க. இதான் நம்ம உள்ள கொண்டுட்டு வரல பேக்கிங்க்கு.
சரி சரிங்க சார்.
ஓகே.
எல்லாமே இங்கே ஸ்டாக் வந்து பேக்கிங் ரெடி ஆயிட்டு இருக்கு.
புது கலெக்ஷன்.
நம்ம நியூ கலெக்ஷன் ரெடி ஆயிட்டு இருக்கு மேடம். இது ரெடி ஆயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு பட்டை net folding pant, Lycra pant இல்லைங்க, இதில் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஓகேங்க.
அடுத்து வந்து டிசைன் பேண்ட்டுங்க. இந்த டிசைன் பேண்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
எல்லாமே வந்து இனிமேல் தான் ரெடி ஆயிட்டு இருக்குங்க. பேக்கிங் பண்ணணும், பிரிண்ட் பண்ணணும், பேக்கிங் பண்ணணும்.
ஓகே ஓகே
பேக்கிங்னா உள்ள வந்துருங்க நமக்கு. ஸோ வந்துடும்.
சரிங்க சார்.
இதெல்லாம் ஷார்ட்ஸ் ரெடி ஆயிட்டு இருக்குங்க.
ஷார்ட்
ஆமாங்க, பேண்ட் ரெடி ஆயிடுச்சு.
ஓகேங்க சார்.
நம்ம பேக்கிங்கில் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். பேக்கிங் பேக்கிங் பண்ணணுங்க இன்னும். ஆமாம் மேடம். இந்த ரோலிங் நம்ம எடுத்து வச்சிருப்போங்க.
ஓகே ஓகேங்க சார். இதான் ஃபேப்ரிக். நம்ம நம்மளே ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணி எல்லாமே பண்றோம் இல்லையாங்க சார்?
ஃபேப்ரிக்குங்க. ஆமாங்க மேடம். கட் பண்ணிட்டு இருப்போங்க. ரெடி பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே நீங்கள் தாங்க, உள்ளதாங்க.
கட் பண்ணிடுவாங்க.
சரிங்க சார்.
ஆமாங்க.
இங்கே தான் வந்து கட்டிங் அளவு.
இதோ
இதெல்லாம் ஃபேப்ரிக் இல்லைங்களா?
ஆமாங்க மேடம். இதெல்லாம் ஃபேப்ரிக் ஸ்னோஃபால் ஃபேப்ரிக்கில் வந்து இது வந்து பைஜாமா செட்டுங்க.
ஓ, பைஜாமா செட்டுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
கேர்ள்ஸுக்கு பைஜாமா செட்டுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்குங்க. ஆமாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஆறு ஏழு கலர் வந்துருங்க.
ஓகே ஓகேங்க சார்.
ரெடி ஆகிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
அடுத்து கட்டிங் முடிஞ்சோடனே ஸ்டிச்சிங் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீக்கில் நமக்கு ஷோ ஆயிருங்க. இது எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்காங்க ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஆயிட்டு
ஓகே.
சரிங்க சார்.
இருக்கு மேடம்.
ஸ்டிச்சிங் ரெடியாக இருக்கு.
ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அந்த பேட்லாக்கு ஓவர்லாக் வச்சுட்டு இருக்காங்க.
இவங்கெல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியே பார்க்கலாம்.
நூல் முதற்கொண்டு நம்மளே எல்லாமே செலக்ட் பண்றோம் இல்லையா சார்?
எல்லாமே நம்ம செலெக்ஷன் பண்ணி பண்ணுறதாங்க மேடம்.
அங்க பாருங்க, நூல் எல்லாமே அங்கேயே வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லா எல்லாமே அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த கலர்ஸ் நூல் முதற்கொண்டு அவங்களே செலக்ட் பண்ணி அவங்களே ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங் பண்ணி எல்லாம் பேக் பண்ணி சேல் பண்றாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்க். இது என்னங்க காலர்?
கண்டிப்பாக இது எல்லோ கலர் ரெட் கலர் முக்கியமாக கேட்பாங்க.
ஓகே
ஓ, கோவில் சீசனுக்காக ரெடி ஆகுது.
அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கு மேடம். ஆமாங்க மேடம், ரெடி ஆகிட்டு இருக்கு மேடம்.
Red colour.
ஆமாங்க மேடம். இதெல்லாமே அந்த மாதிரி தாங்க. கோவில் சீசனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. சிங்கிள் கலர்ஸ்க்கு அதிகமாக கேட்பாங்க.
Okay okay
ஓகே
அப்படிங்கும்போது இந்த Colour ready பண்ணி அனுப்புவோம்.
okay okay.
ஆமாங்க மேடம்.
பாருங்க, இங்க எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லைவாவே எல்லாரும் பார்க்கலாம். எல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும்.
பேட்லாக் மிஷினுங்க மேடம். இது பேட்லாக்கில் வந்து கழுத்து பேட்லாக் அடிப்பாங்க, டவர் பேட்லாக் அடிப்பாங்க, அந்த மாதிரிங்க. அந்த ஓவர்லாக் பாக்கெட் அடிச்சுட்டு இருக்காங்க.
இது ஓவர்லாக் பேக்கெட்டுங்களா?
ஆமாங்க. பேண்ட்டுக்குள்ள சைடில் பாக்கெட் வருங்க. அந்த சைடு பாக்கெட் அவங்க அடிச்சுட்டு இருக்காங்க மேடம்.
ஆமாங்க சார்.
ஓஹோ, இங்கே பாருங்க, இது
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாங்க.
இதாங்க பேக்கெட்டு.
ஃபுல்லாகவே பேண்ட்டுக்கு வரக்கூடிய பேக்கெட்டுங்க. சூப்பர். அங்கேங்க சார்?
இவங்க
அங்கே சிங்கர் பட்டி போட்டிருக்காங்க மேடம். பட்டி பீக் அடிப்பாங்க சிங்கர் மிஷினில்.
ஓகேங்க சார்.
ம் இவர் வந்து ஃப்ளீட் பண்ணிட்டு இருக்காருங்க. இதுக்கு பேர் ஃப்ளீட் அடிக்கிறது. இதுக்கு காலர் சீரி ஏற்றுறீங்களா? ஆ, காலர் சீரி ஏற்றிட்டு இருக்காங்க மேடம்.
காலர் அடிக்கிறது.
ஆ ஓகே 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 ஓகே.
ஆமாங்க. நம்ம எல்லாமே உள்ளே சொந்தமாக பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே சீரி ஏற்றிட்டு இருக்காருங்க. காலர் பேக் சீரி ஏற்றிட்டு இருக்காப்லைங்க. அவங்க ஃப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க.
இவருங்க சார், இவருங்க சார்,
வார்த்தையால சொல்லலீங்க உங்களுக்கு வந்து ஓவர்லாக்
இவருங்க சார்.
இது ஃப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
வெயிட் பண்றாங்க.
ம்
ஃப்ளீட் இந்த மாதிரி ஸ்லீட்டுன்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு.
ஆமாங்க சார்.
ஆ
கட்டிங்.
டிஷர்ட்டில் டிஷர்ட்டில் வந்து க கீழே.
ஆ, அந்த கட்டிங்
சைட்ல வரும் இல்லையாங்க சார்? அது ஆ அதை
ஆமாங்க மேடம், ஓப்பனில் வரும் இந்த இடத்துக்கு.
அதை ஸ்டிச் பண்றாருங்க.
ம் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ சூப்பர்.
ஆமாங்க. டிஷர்ட்டு மேடம். இது காலர் டிஷர்ட்டு வருங்க. இந்த மாதிரி க போட கொடுத்துருவோம்.
ஓ சூப்பர்.
ஆர்டர் பேஸ் கேட்டாலும் ஆர்டர் பேஸ் பண்ணி கொடுப்போம். இதே நம்ம ஃபினிஷிங் பண்ணி உள்ளேயும் ஷோரூம்லேயும் ரூம்லேயும் வச்சு ஷோ பண்ணிடுவோம் மேடம்.
ஷோரூமில் ஷோ பண்ணிடுவாங்க.
இப்ப நிறைய பேர் வந்து அவங்களோட யூனிட் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா காமிக்க மாட்டாங்க. நம்மளோட அஃப்ரின் கார்மெண்ட்ஸ்ல நம்ம டைரக்டாவே எல்லாமே பார்த்துட்டோம்.
கண்டிப்பாங்க.
கட்டிங் பண்றது, ஸ்டிச்சிங் பண்றது, ஃபேப்ரிக் செலக்ட் பண்றது, நூல் செலக்ட் பண்றது முதற்கொண்டு நம்ம எல்லாமே பார்த்தோம். கண்டிப்பா வந்து இந்த இடத்துல இருந்து நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா உண்மையா வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பிரைஸ் கிடைக்கும்னு நீங்களே யோசிச்சுட்டு இங்க வந்தா போதும் சார். எங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பா பெஸ்டா பண்ணுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தரலாங்க மேடம்.
நிறைய வியாபாரிகள் வருவாங்க, சிறு வியாபாரி, பெரிய வியாபாரி, எல்லா வியாபாரிகளும் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக. ஓகேங்க மேடம்.
அஹ் நீங்க பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கொடுக்குறீங்க, அதனால கண்டிப்பா வருவாங்க.
இன்ஷால்லா கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுக்கலாம் மேடம்.
பெஸ்டா பண்ணி கொடுங்க சார். இங்க இந்தியாக்குள்ள, தமிழ்நாடுக்குள்ள நீங்க எங்க இருந்துட்டாலும் இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
பெஸ்ட் ப்ரைஸ்லேயே பண்ணி கொடுத்துடலாம்.
டைரக்டாவும் வரலாம், இல்லைன்னா ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு ஹாயின்னு போடுங்க. கேட்லாக் பீஸ் எல்லாமே அவங்க அதுல இருக்கும் இல்லையாங்க சார்?
வந்துடுங்க மேடம். கண்டிப்பாக கேட்லாக்ல ஷோ பண்ணி வச்சிருக்கோம். ஹாய்ன்னு மெசேஜ் போட்டாலே உங்களுக்கு கேட்லாக் வந்துடும்.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது பல்க் பீஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வேணும், ஆர்டர் பண்ணி வாங்கணும், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முப்- பத்தாயிரம் இருபதாயிரம் பீஸ் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணி நம்ம கிட்ட வாங்கிக்கலாம்.
கால் பண்ணி நீங்கள் நம்மகிட்ட கன்சல்ட் பண்ணிக்கங்க சம்மந்தமாக உங்களுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஐடியாக்ஸும் கொடுக்க முடியும் நம்மளால. என்ன மாதிரி வேணும் அப்படின்னு ப்ரொடக்ஷன் கேட்டாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணி பெஸ்ட் ரேட்டில் நம்ம அனுப்பி தர முடியும்.
ஓகே சார்.
கண்டிப்பாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான நான் vlogல நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிசினஸ் பண்ற ஒவ்வொருத்தர் கூடயும் ஷேர் பண்ணுங்க. Thank you. Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும்.